ஸோ இந்த ஒரு வாரத்தில் ஒரு மூணு முறை மழை பெஞ்சிருக்குங்க. நேற்று இரவும் ஒரு உழவு மாதிரி இருக்கும். மழை இல்லை அப்படின்னா நான் வண்டி வந்து டேரெக்டாக உள்ளே எடுத்துகிட்டு போயிடுவேன் வயலில். இப்போ மழை பெஞ்சதுனால இது இன்னொருத்தவங்களுக்கு சொந்தமான காடு தோட்டம், அங்கே கொண்டு வந்து வண்டி நிறுத்திட்டு ஸோ இப்போ அவங்க வயல் வெளியே தான் போகிறோம். இது ஆற்றுக்கு பக்கம் அப்படிங்கிறதுனால கிணறுகள் போரெல்லாம் நிறைய இருக்கும். அதனால் வந்து இங்கே வந்து வருடாந்திர விவசாயம் நடக்குது. அப்படி இல்லை அப்படின்னா மேலே வாய்க்காலுக்கு பக்கமாக இருந்துச்சுன்னா நெல் பயிர்களெல்லாம் நடவு பண்ணுவாங்க. இது வந்து மழை பெஞ்சிக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து போகணும், ஃபுல்லாக சகதியாக இருக்குது. இப்போ உள்ளேயே வந்து இபி லைன் எல்லாம் பக்கமாக வந்துருச்சுங்க. இன்னும் நம்ம வயலுக்கு மட்டும் இபி வாங்காமல் இருக்குது, நம்ம குத்தகைக்கு ஓட்டுற வயலுக்கு மட்டும். தண்ணி நல்லா கிளியராக இருக்குங்க. இது ஃபுல்லாக பாறைக்கட்டு. ஆறு இங்கிருந்து ஒரு ஐநூறு அடிக்கு மேலே இருக்கும். இது வந்து நேந்திரன் வாழை. இது மேக்சிமம் கேரளாவுக்கு போகிறது. இதில் என்ன ஒரு ப்ளஸ்னால் நம்மளுக்கு ஈல்டு வர்றப்ப எல்லாமே ஒரே முகமாக வந்துடும். நம்ம ஒரு மாதத்தில் காடு காலி ஆயிரும்னு சொல்லலாம். இப்போ செவ்வாழையெல்லாம் அவ்வளோ வேகமாக எல்லாமே ஒரே யூனிக்காக வராது. இதுவும் நேந்திரன். நேந்திரனில் வந்து நாட்டு ரகம் இருக்குது. ஆனால் வந்து இதெல்லாம் குவிண்டால் நேந்திரன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் தான் நடந்து போகணும். பார்த்திங்கன்னா பாசமே பிடிச்சிருக்கும். நிறைய ஸ்லிப்பேஜ் ஸ்லிப்பரியாக இருக்கும், வழுக்கும். நம்ம ரெகுலராக போயிட்டுருக்கிறதுனால இது நம்மளுக்கு எளிமையாக இருக்குது. நம்ம போயிட்டுருக்கோம், நல்லா பழக்கமாக இருக்குது. பாருங்கள், தண்ணி நிற்கிது உள்ளெல்லாம், தண்ணீர் அப்படியே நிற்கிது. மழை அதிகமாக பெஞ்சிருக்கு.
ஸோ போன ஒரு மாதத்துக்கு முன்னாடி அறுவடை முடிஞ்சது நெற்பயிர். அதில் வந்து இப்போது களைகள் வந்திருக்கு மழை பெஞ்சு. ஸோ நம்ம வயல் வந்து அந்த சென்டரில் உள்ள இருக்கிறதா வாழை, அதுதான். இது இன்னொருத்தரோடது, இது பக்கத்து வயல்காரது. தண்ணி பாருங்க நிற்கிது. நம்ம ரெகுலராக இப்படி தான் வரோம். இங்கே நெல் வச்சுருப்பாங்க, நம்ம இந்த வரப்புலேயே வரணும். உள்ளே நெல் வச்சுருப்பாங்க. இதில் வந்தோம் அப்படின்னா இந்த வரப்புலேயே போகிற மாதிரி இருக்கும். வரப்பு நம்ம இங்கே வெள்ளாமை பண்ணுறப்ப வரப்பு சுத்தமாக இருக்கும். நம்ம அதில் நடந்து அதிகமாக நடந்து போயிட்டுருப்போம். இது வந்து கதலி. இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து செவ்வாழை. நம்மக்கிட்ட தான் கன்று வாங்கியிருந்தாங்க. இது செவ்வாழை. இதுவும் வந்து நேந்திரன் போட்டிருந்தாங்க, உழவு ஓட்டி இருக்குது. வாழை அப்படியே மல்ச்சிங் பண்ணுற மாதிரி வெட்டி விட்டுட்டாங்க ரொட்டாவேட்டரில். இப்போ பார்த்தா சூரியன் கண்ணு முழிக்குது. இந்த மாதிரி டைமில் தான் நம்மளால் வந்து காடுகள்லாம் சுத் சும்மா கிடக்கும். அந்த மாதிரி டைமில் தான் நம்ம குப்பை உள்ளே கொண்டு வர முடியும். இப்போ மழை பேஞ்சிடுச்சு, பெய்யலை அப்படின்னா அதை உள்ளே கொண்டு வந்துருக்கலாம். இப்போ வந்து நான் இது உழவு ஓட்டிட்டேன். இது வந்து நம்ம வயலுங்க. இது வந்து நெல் வச்சுருந்தோம். இது உழவு ஓட்டியாச்சு. இப்போ நம்ம வர்றதுக்கு அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு கரெக்டாக அஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சு பார்த்தீங்களா இந்த வீடியோ. ஸோ இந்த மாதிரி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். நான் பேசிகிட்டே வந்தேன், இல்லாட்டி ஒரு மூன்றரை நிமிஷத்தில் வந்துடுவேன். இப்போ இது என்ன அப்படின்னா, இந்த தண்ணி வந்து நம்மளுக்கு எப்போவுமே உள்ளே வர மாதிரி போட்டு விட்டுருக்க மாட்டேன். இதை எடுத்து விடணும். ஏன்னா மழை ஓவராக இருந்ததுனாலும் அடிச்சுட்டு போயிடும். இது நான் ஏன் உழவு ஓட்டியிருக்கேன் அப்படின்னா, ஆட்டு பட்டி வச்சுருந்தேன். ஆட்டா முழக்க தெரியுதுங்களா? இது வந்து உள்ளே பட்டி வச்சுருந்தேன். ஸோ பட்டியில் இருக்கிற அந்த புழக்கையெல்லாம் வந்து ஆட்டோட புழக்கையெல்லாம் வந்து அடிச்சுட்டு போகக்கூடாது அப்படிங்கிறக்காக இது வந்து நம்ம ரொட்ட சும்மா ரொட்டாவேட்டர் மாதிரி டில்லரில் உழவு ஓட்டியிருந்தேன். இது பார்த்திங்களா இடையில திண்டு திண்டாக இருக்குது. இது நான் ஓட்டினது தான். நம்மளுக்கு என்னென்னா அந்த புழக்கைகளை அடி அடிச்சுட்டு போகக்கூடாது. இது இங்கேருந்து அடித்தாலும் இங்கே போய் நின்றுக்கும், இதுக்குள்ளே இறங்கிக்கும். அதனால் வந்து அப்படியே விட் சும்மா ஒரு ரஃப்பாக ஓட்டிக்கிறேன்னு வைங்களேன். தெரியுங்களா, புழக்கைகள் நிறைய இருக்குது. அப்புறம் இது ஒன்று மட்டும் ஓட்டல. சரி இது அப்புறம் ஓட்டிக்கலாம், ஏன்னா ஒரே நாளில் ஃபுல்லாக ஓட்ட முடியாது. நம்ம நடந்துகிட்டே போகணும் டில்லரில். நீங்கள் டில்லர் வாங்குறீங்கன்னா இன்னொரு முறை நல்லா யோசிக்கணும். இது ஏன்னா நடந்துக்கிட்டே ஓட்டிகிட்டு போகணும். அதனால் வந்து கால் வலிக்கும். அதெல்லாம் பார்த்து தான் வாங்கணும். இதுக்கு வந்து நம்ம சின்ன டிராக்டர் வாங்கியிருக்கலாம். அது பார்த்திங்கன்னா ஆறு லட்சத்துக்கு மேலே வருது. அது போக என்னாச்சு, நான் வீடியோ எடுத்துகிட்டே வந்துட்டு இருந்தேன். டிஸ்பிளே இதில் ஏதோ இப்படி பர்பிள் கலரில் இங்கே அந்த ஹவர்ஸ் எல்லாம் கீழே போயிடுச்சு. இந்த டிஸ்பிளேவே மாறிடுச்சு. இது ஒரு ஒரு வேளை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணலான்னு பார்க்குறேன். கோப்ரோ ஒரு முறை கீழே போட்டு கிராக் பண்ணி இப்போ நல்லா தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்துச்சு. சரி கிராக்காக இருக்கேன்னு கொண்டு கொடுத்தேங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆறு மாதம் ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு விளாக் எடுத்து பார்த்தா நல்லா தான் இருந்துச்சு. இப்போ ஒர்க் ஆகுது பாருங்கள் ஃபுல்லாக. அடுத்தது இங்கே நம்ம கதலிங்க. இவர் பக்கத்து வயல்கார் போட்டிருக்காரு பார்த்தீங்களா, அது யூனிக்காக இருக்கும், ஒரே லெவலாக இருக்கும். நம்மளுக்கு மட்டும் சின்னது பெருசாக இருக்குது. ஏன் அப்படின்னா இங்கே வந்து நெல் வளர்த்திருந்தோம்ல, அதோட உரம்பு உரம்பு தாக்கி இதெல்லாம் சின்னதாக இருக்குது, இங்கெல்லாம் உள்ள பெருசாக இருக்குது. அப்புறம் இன்னொன்று, அவரது நல்லா கருகருன்னு இருக்கும், நம்மளுக்கு வந்து கொஞ்சம் வெளுத்த மாதிரி இருக்கிற காரணம் நம்ம வந்து ரசாயன உரம் போடலை அதனால். ஆனால் அதுக்காக வந்து ரேட்டு வாழை எச்சா அப்படின்னு கேட்டால் கிடையாது, எல்லாம் ஒரே ரேட்டுக்கு தான் வெட்டுவாங்க. இன்னொன்று, இது இதோட அல்லக்கண்ணுகள் பக்க கண்ணுகளை அறுத்து மாட்டுகளுக்கு போடுவாங்கள்ல, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அவரோட கண்ணை அறுக்கிறதில்ல, நம்மளோட கண்ணை விரும்பி அறுக்கிறாங்க. ஏன்னா இந்த இலைகள் வந்து விரும்பி சாப்பிடுது, இது வந்து கசப்பு வர்றதில்லை அப்படிங்கிறாங்க. அவரோடது கசப்பு வருது அப்படிங்கிறாங்க. அவர் உள்ளே வந்து பா இது வச்சுருந்தார், ஃபஸ்ட்டு புகையிலை வச்சுருந்தார், அதோட கசப்பாக கூட இருக்கலாம், இல்லை ரசாயன உரத்தோட தான் தெரில. ஸோ நான் உழவு ஓட்டிகிட்டு இந்த ஒரு பங்கு மட்டும் ஓட்டாமல் வச்சுட்டு போயிருந்தேன். சரி அப்புறம் ஓட்டிக்கலாம் அப்படின்னு. அப்புறம் மறுபடியும் மழை பெஞ்சிருச்சு. அப்புறம் இந்த மீட்ரு ஃபுல்லாக உள்ள தண்ணி நிற்கிற மாதிரி இப்படி வேர்த்து நிற்கிது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த லெவலே தெரியறதில்ல. இதோட டிப் இதில் என்னென்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நான் சொல்கிறேன். இது தனி ஒரு வீடியோ போடணும். இப்போ பொதுவாக சொல்கிறேன்னா நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா பதினாறு ஹெச்பி எடுக்காதீங்க, பதிமூன்றரை அல்லது பதிமூணு எடுத்துக்கங்க, அதுவே ஓகே. பதினாறையில் என்ன வேண்டாம் அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் அடுத்தது இந்த கதிலி புதுசாக போட்டதுங்க. இது வந்து நம்ம எடக்கண்ணாக போட்டிருந்தோம். இது வந்து நிறைய ஈனிடுது. அப்புறம் பாருங்கள் காற்றுக்கு அப்படியே சாயுது பாருங்கள். இது வந்து செவ்வாழை, இது நம்ம ரெண்டாம் கட்டை விட்டுருந்தோம். இப்போ வந்து வாழை நல்லா விலைக்கு விற்கிதுங்க. எப்படி போகுது அப்படின்னா ஒரு தாறு நானூறுரூபா ஆவரேஜாக போகுதுங்க. ஒரு பதினாறாயிரம் வந்துச்சு போன வாரம் வெட்டினேன். இதுக்கு பச்சை அடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த சருகுகளில் வச்சிட்ருக்கேன். பாருங்கள் தண்ணி ஓவராக தான் நிற்கிது. இது மழை பொழியிறதுக்கு முன்னாடி ஒரு நாளுக்கு முன்னாடி தான் தண்ணி பாய்ச்சினேன். அதனால இப்படியே தண்ணி நிற்கிது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா காஞ்சதுன்னா அலக்கண்ணு இருக்கணும்.
வேர் பாருங்கள், அப்படியே மேலாப்பட வெள்ளையா. இப்போ எனக்கு மறுபடியும் அந்த இஷ்யூ வருதுங்க. பட் ரெக்கார்டிங் எப்படி ஆகுன்னு தெரியல. பார்த்தீங்களா, மறுபடியும் எனக்கு அந்த இஷ்யூ இருக்குது. மறுபடியும் இது ரெக்கார்டிங் எப்படி ஆகுன்னு தெரியல. அப்படியே ஸ்ட்ரக் ஆகி நின்றுச்சு பாருங்க டிஸ்பிளே. பட் டைம் ஏர் ஓடிட்டு இருக்குது. மறுபடியும் ரீபூட் பண்ணுறேன். இந்த ஃபுட்டேஜெல்லாம் சிஸ்டத்தில் போட்டு பார்த்தா தான் தெரியும். Okay, power off. But off ஆகிற கண்டிஷனில் கடைசி அந்த டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா கரெக்டாக லைவாக வந்துச்சு. பட் இருந்தாலும் அது பாதி கிராக் ஆன மாதிரி தான் இருக்குது. போச்சா நம்மளது ஒரு ஆறு லட்சம். நான் கோபுரம் எடுத்துகிட்டு வந்ததுக்கு காரணம் ரொம்ப ஷேக்கி ஃபுட்டேஜாக இருக்குல்ல உங்களுக்கு, அதுக்காக தான் எடுத்துகிட்டு வந்தேன். இது டஸ்ட் இருக்குது, ஒரே நிமிஷம் லென்ஸை க்ளீன் பண்ணிடுறேன். ஓகே, க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன ஷேக் இருக்கும், அது நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு, கண்ணு வலிக்காது. இதுக்கு கிம்பல் இருக்குது, கிம்பல் செட்டப் தூக்கிட்டு வரலாம். இப்போ நம்ம தோட்டத்துக்குள்ளே ஒரு இதெல்லாம் காமிச்சிட்டு இருக்கிறப்ப கிம்பலை வச்சு எடுத்துகிட்டு இருந்தால் நம்ம ப்ரொஃபஷனலாக எடுக்கல இல்லையா, உங்களுக்கு டக் டக்குன்னு அதை காமிக்கிறேன். அடுத்து இதுக்கு குப்பை கொட்டியிருந்தேங்க. இதுக்கு இந்த மாதிரி பாத்தி ஃபுல்லாக தண்ணி பாயிற மாதிரி வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன திண்டு கட்டி விட்ருந்தோம். ஏன்னா நம்ம இன்ஜினில் டீசல் ஊற்றி எடுத்து விடுறோம்ல, டீசல் இன்ஜினு ஒரு ஏக்கரா பாயருக்கு நம்மளுக்கு ஒரு பத்து பத்து லிட்டருக்கு மேலே தேவைப்படுச்சு. முதல் முறை வந்து பதினேழு லிட்டர் தேவைப்பட்டுச்சு இந்த காட்டில். இப்போ பத்து லிட்டர் தேவைப்படுது. இப்படி திண்டு கட்டினதுனால ஒரு ஏழு லிட்டர் கம்மியாக இருக்குதுன்னு வைங்களேன். இது உள்ளே வந்து இந்த மாதிரி கீரைகள் வளர்த்திருந்தேங்க. அப்புறம் கீரைகள் வந்து இது கம்ப்ளீட்டாக பிடுங்கிட்டோம். இது ஒரு இரண்டாயிரம் மூணாயிரம் ரூபா ஆச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் ஏக்கரா மட்டும்தான் கா கீரை வளர்த்திருந்தேன். அவ்வளோதான் ஆச்சான்னா ஆமாங்க. இது வந்து நம்ம இப்போ தான் முதல் முறை போட்டிருக்கோம் கீரை. இது வந்து சுத்தமாக களையெல்லாம் இல்லாமல் எடுத்து பண்ணியிருக்கணும். கீரை மட்டும் தனியாக விதைச்சிருந்தோம்னா நல்லா வரும். நம்ம வாழைக்கு ஊடு பயிராக தான் வளர்த்தணும். ஸோ கீரை வந்து நம்ம ரொம்ப பாங்கு பார்க்கல. அடுத்து குப்பையை வந்து நம்ம இந்த மாதிரி வாணிகளில் கொட்டல, இந்த வா மேடு கட்டிக்கிறோம்ல, அந்த மேட்டோட விளிம்புகளில் கொட்டியிருக்கோம். ஏன்னா மழை பெஞ்சாலோ அல்லது ஈரம் பட்டுச்சுனாவோ பிடிச்சா போதும், நம்மளுக்கு உடனே குப்பை சத்து இறங்கணும் அப்படிங்கிறது இல்லை. அதுக்காக பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி கார்னரில் மட்டும் கொட்டியிருக்கு. இந்த குப்பையை பார்த்திங்கன்னா நான் நாட்டு மாட்டு சாணி தாங்க வாங்கியிருந்தேன். இது வந்து நம்மளுக்கு ரெகுலராக பரம்புக்கு வருவார். உங்களுக்கு ஏற்கனவே பரம்படிக்கிற வீடியோலாம் காமிச்சிருப்பேன்ல, அவர் அவர்கிட்ட வாங்கியிருந்தேன். அது வந்து மலை மாடு அப்படிங்களாம், கடம்பூர் ஏரியாவில் அதிகமாக இருக்கும்.
கடம்பூர் இங்கே தாங்க இருக்குது. இதில் நேராக வடக்க. ஆனால் இப்போது நிறைய ஃபா இது இருக்குது, மேகமூட்டம் அதிகமாக இருக்கிறனால தெரியறதில்ல. ஸோ இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஃபுல்லாக களைக்கொல்லி அடிக்கணும். அதுக்கு மேலேயே நம்ம குப்பை கொட்டியிருக்கோம் பாருங்கள். வகுந்து விட்டுட்டு அப்படியே குப்பை கொட்டியிருக்கோம். தண்ணி உள்ளே ஏறாது, சீக்கிரமாக பாஞ்சிரும். இன்றைக்கும் களைக்கொல்லி அடிக்கலாம், அல்லது நாளைக்கு அடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். நல்லா ஈரமாக இருக்குது. டெய்லி மழை பொழிஞ்சிட்டே தான் இருக்குது. ஏன்னா மழைக்கு முன்னாடியே வந்து நான் குப்பையை கொட்டிட்டேங்க. அப்புறம் ராகி, இப்போது ராகி எடுத்து நடவு போடலாம் அப்படின்னு ராகி வளர்த்திருந்தேங்க. இதிலெல்லாம் ராகி நாற்று இருக்குதுங்க. ஆக்சுவலாக இதிலெல்லாம் ராகி நாற்று இருக்குது உள்ளே ஃபுல்லாக. இதெல்லாம் ராகி நாற்று. ஆனால் நான் ரொம்ப பொருட்கள் ஏறிடுச்சு இல்லையா, அதனால் வந்து ராகி நாற்று நட முடியாதுன்ட்டு இதையும் நான் அழிச்சிட்டேன். இன்னும் ரெண்டு மழை பொழிஞ்சிச்சுன்னா தண்ணி அப்படியே ஓவர்லாப் ஆகி கீழே ஊற்றிடும். இங்கே தான் குப்பை கொட்டியிருந்த இடம் தெரியுதுங்களா, எந்த அளவுக்கு வெந்து கிடக்குதுன்னு சுத்தமாக இருக்குது. அதே மாதிரி அங்கே ஒரு லோடு இங்கே ஒரு லோடு கொட்டியிருந்தேன். இதுதான் கொப்பு. இதில் தான் நம்ம தண்ணி கீழே போகிறது, ஆற்றுக்கு போகிறது, கழிவு கொப்பு அப்படிம்பாங்க. ஸோ இதில் வந்து கீழே ஒரு நெட்டு அந்த வயலை ஓட்டி விட்டுட்டோம் அப்படிங்கிறதுனால பயம் இல்லை. ஏன்னா குப்பைகள் வெளியில் போகாத, ஆட்டு ஆட்டு புழக்கைகள். இப்போ மீண்டும் ஆட்டுக்கடை போடணும் அப்படின்னா, கடை போடணும் அப்படின்னா இதை வந்து நம்ம ஓட்டி விட்டு ஒரு பத்து நாள் ஆகணும் அப்படின்னு சொன்னார். ஏன்னா இது ஏற்கனவே ஆட்டுக்கடை போட்ட இடத்துல வந்து ஆடுகள் படுக்காது அப்படின்னும் அதுகளுக்கு நோய் தொற்று இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அதனால் வந்து அவருங்க இப்போ பக்கத்து வயலில் தான் கடை ஆட்டுக்கடை போட்டிருக்காங்க. இது இன்னும் கொஞ்சம் ரெண்டு நாள் காயணும், காஞ்சதுக்கப்புறம் உழ உழ ஓட்டிடலாம். அதான் வண்டி இங்கேயே நிறுத்தியிருக்கேன். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.